Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீனராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் விஸ்வாவசு வருஷம் என்ன மாதிரியான பொதுவான பலன்கள் இந்த தமிழ் வருஷத்தில் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். இந்த தமிழ் விஸ்வாவசு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மூணு முக்கியமான கிரகங்கள் பெயர்ச்சி இருக்குது. குறிப்பாக சித்திரை முப்பத்தி ஒன்று, இங்கிலீஷ்க்கு பதினாலு அஞ்சு மே மாதம் குரு பகவானுடைய பெயர்ச்சி. இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல அந்த குரு நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வைகாசி நான்காம் தேதி, அதாவது குரு பகவான் பெயர்ச்சியான ஒரு நான்கு நாட்கள் மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. இது வரைக்கும் உங்கள் ராசியில் ராகு சஞ்சரிச்சிட்டு இருந்தால் அவர் பன்னிரெண்டாம் இடத்துக்கும், ஏழாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த கேது ஆறாம் இடத்துக்கும் வர்றாரு. உங்கள் ராசியிலேயே சனி பகவான் கோச்சாரத்தில் இருக்கார். ஆக சனி, குரு, ராகு, கேது இந்த கிரகங்கள், மற்ற கிரகங்கள் அவங்க இருக்கக்கூடிய இடம், எல்லா கிரகங்களுக்கும் பார்வை இருக்கு. அது மாதிரி அவங்களுடைய பார்வை, அவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், இது எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த தமிழ் வருஷம் மீன ராசியில பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். மெயினாக ஒரு விஷயத்துல நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள், எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள். இதை முதல்ல முடிவு பண்ணுங்க. ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் தன் பார்வையாலோ மற்ற விஷயத்தாலே தீய பலன்களையும் செய்யும். இது எல்லா கிரகங்களுக்கும் பொருந்தும். அந்த அடிப்படையில் தான் நம்ம இப்போ இந்த பலன்களே பார்க்க போகிறோம். ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செய்கின்ற பொழுது இன்னொரு கிரகம் எதிர்மறையான பலன்களை செய்கிறது. இது எது இந்த வருஷத்துல மீனராசியில பிறந்த நமக்கு எதெல்லாம் நன்மை, எதெல்லாம் சுமாரான பலன், எதுலேருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் என்ன, இதை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க இருக்கோம். அப்படி பார்க்கிற போது இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்த குரு நான்காம் இடத்துக்கு வர்றார். முதல்ல நான்காம் இடம் அவர்களுடைய ஸ்தான பலனை பார்க்கிற போது வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் வந்து அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டு நிறைவேறாமல் இருந்துச்சோ, இந்த வருஷ சித்திரைக்கு அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுக்கு முன்னாடி சொந்தமாக இடங்கடை வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், கடை வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்க அத்தனை பேருக்கும் வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, ரொம்ப நல்லா நகை வாங்கணும், நல்ல ஆடை ஆபரண சேர்க்கைகள் வரணும் அப்படின்னு விரும்பினவங்களுக்கும் உண்டு. இந்த வருஷத்துல யாரெல்லாம் எஜுகேஷன், உங்களுடைய கல்வி ரொம்ப நல்லா இருக்கு எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல நான் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய உற்பத்திக்கு தந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் வாழ்க்கையில் நல்ல ஒரு உங்களுடைய துறைகளில் லாபம் வருமானம் இருக்குது.
இந்த காலங்களில் நான் விவசாயம் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு விவசாயத்தால் நன்மை. இதுவும் இந்த லாபம் மகசூல்ல நல்லா இருக்கு. இதுவும் மீன ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. அதே சமயத்துல இந்த குரு பகவானுடைய பார்வை எடுத்துட்டு பார்க்கணும். இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறது அவ்வளவு தூரத்துக்கு சிறப்பில்லை. எட்டு அப்படின்னாலே போராட்டம்னு அர்த்தம், ஸ்ட்ரகிள்னு அர்த்தம், பிரச்சனைன்னு அர்த்தம். ஸோ இந்த காலங்களில் எதுலெல்லாம் போராட்டம் இருக்குது, வேலையில போராட்டம், மன வாழ்க்கையில பிரச்சனை, நம்முடைய சமூகத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய தேவையற்ற மன வருத்தங்கள், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், இதெல்லாம் தான் இந்த காலங்களில் இருக்குது. குறிப்பாக அரசாங்கத்தால் பிரச்சனை. இப்படி எட்டாம் இடத்தை அவர் பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பும் மீன ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. ஆக இடம் இடம் படிப்பு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய குரு பகவான் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள், மன வருத்தங்கள், போராட்டங்கள் இதையும் இந்த காலகட்டங்களில் கொடுக்கிறார். அடுத்தபடியாக மீனராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய பத்தாம் இடத்தையும் பார்ப்பார். உங்களுடைய பத்தாம் இடத்தை சனி பகவானும் பார்க்கிறார். பத்தாம் இடம்னா என்ன? உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். பாருங்க, எந்த குரு பிரச்சனை பண்றாரோ அவர் இன்னொரு பக்கம் தன் பார்வையால நன்மையும் செய்கிறார். அப்ப இது ரெண்டுமே உங்களுக்கு வாழ்க்கையில நடக்குங்கிறது தான் அர்த்தம். ஆக பத்து பெரிய லெவல்ல யாரெல்லாம் நான் வந்து இண்டஸ்ட்ரியலிஸ்டா வரணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வருஷம் நிறைய இருக்கு. ஏன்னா சனி பகவானும் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிறார். யாரெல்லாம் பாருங்க, ஒரு பக்கம் அரசாங்கத்தால் பிரச்சனைங்கிறேன், இன்னொரு பக்கம் சனியும் குருவும் பத்துல இருக்கிறது அரசாங்க உதவி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன். இந்த ரெண்டு டிஃபரன்ஸுமே கவனிச்சு பாருங்க. ஆக உங்களுடைய அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பெரிய மனிதர்களுடைய உறவு, பெரிய மனிதர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இதுவும் உண்டு. அடுத்தபடியாக குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல விழுகுது. ராகு பகவான் அங்க பன்னெண்டாம் இடத்துல இருப்பார் வைகாசி நான்காம் தேதிக்கு அப்புறம். இந்த பனிரெண்டாம் இடம்னா என்ன? உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் பன்னிரெண்டாம் இடம் தான். இந்த வருஷம் நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ கடன் வாங்கியாவது எதுலையாவது முதலீடு பண்ணுங்க. நான் முதலே சொன்னதுதான். இல்லைன்னா என்ன? பன்னெண்டுங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட். இல்லைன்னா என்ன? பன்னெண்டு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகளை உண்டு பண்ணுவார் குரு பகவான். ஆக இந்த வருஷத்துல நீங்க எதுக்காவது சுபகாரியங்களுக்கு, சுப நிகழ்ச்சிகளுக்கு செலவு பண்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இந்த வருஷத்துல இருக்கு.
அது மட்டுமல்ல, குரு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் நீங்கள் உங்களுடைய வெளிநாட்டு முதலீடுகளை அதிகப்படுத்துங்க வாய்ப்பு இருந்தால், அல்லது வெளிமாநிலம் வெளியூர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு பொருளாதார வசதி இல்லைன்னா எங்கிட்டாவது நீங்கள் லோன் வாங்கி கடன் வாங்கி முதலீடு பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். அடுத்தபடியாக இந்த பன்னிரெண்டாம் இடத்துல குரு பார்க்கக்கூடிய ஒரு சில பலன்கள் நற்பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்களோ, ஹையர் எஜுகேஷனுக்காக நான் அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரி போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகளை குரு பகவான் உருவாக்கி கொடுப்பார். அது மட்டுமே அல்ல, ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்களுக்கு உயர்கல்வியில் நல்ல மாற்றத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. அல்லது உயர்கல்விக்காக வெளியூர் போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. இந்த காலங்களில் யாரெல்லாம் பிஆருக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அல்லது நான் கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சு, சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் கிடைக்கல, வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்ணு கெட்டின வரைக்கும் தெரியலை அப்படின்னு யாரெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷத்துல நிறைய இருக்கு. இதெல்லாம் குரு பகவானுடைய வேலை. அதே சமயத்துல குரு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்கள்ல ராகு அங்க இருக்கிறது, உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு, கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் பிரிவு பிரச்சனை, அல்லது ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற வைத்திய செலவுகள், இதுவும் இந்த காலகட்டங்கள்ல குரு பகவான் நிறைய ஏற்படுத்துவார். ஏற்கனவே அங்க பன்னிரெண்டுல ராகு வேற இருக்கார். அப்ப பன்னிரெண்டாம் இட வைத்திய செலவுகள் உடலில் இனம் காண முடியாத வியாதி, அது scan, x ray, ECG, MRI இதுக்கெல்லாம் கட்டுப்படாத ஏதாவது ஒரு நோய்கள் ஏற்பட்டு விலகும். குறிப்பா யாருக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல தோல் நோய் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருக்கோ இவங்கெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். அதுலேயும் ஒபிசிட்டி, தைராய்டு, டயபெட்டிக் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். யாருக்கெல்லாம் முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்கள்ல பிரச்சனை இருக்கோ அவங்க இன்னும் ரொம்ப கவனமா இருக்கணும். உடல்ல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனிச்சு பார்க்கணும். அடுத்தபடியாக சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியிலே இருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் உங்களுடைய முயற்சி. ஸோ உங்களுடைய முயற்சியில ரொம்ப கவனமா இருங்க. சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்க. சனினாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். அதை விட்டுருங்க, சுறுசுறுப்பா இருங்க, ஆக்டிவா இருங்க. எவ்வளோக்கு நீங்க ஆக்டிவா இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு ஜெயிப்பீங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தான் மீன ராசிக்கு மிகப்பெரிய நன்மையை இந்த வருஷம் செய்ய போறாரு. அவர் உங்களுடைய மூன்றாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்ப்பார். ஆக ஏழாம் இடமும் மூணாம் இடம் பத்தாம் இடம் எல்லாமே பிஸ்னஸ், தொழில், சர்வீஸ், இதெல்லாமே சொல்லப்படுது. மூணாம் இடம் அப்படின்னாலே யாரெல்லாம் சிறு தொழில் சுய தொழில் பண்றீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்றீங்க, குறிப்பாக யாரெல்லாம் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்றீங்க, அதுலேயும் பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்றவங்க அத்தனை பேருக்கும் தொழில் நல்லா இருக்கும். ஏழாம் இடம் நீங்கள் சொந்தமாக பார்ட்னர்ஷிப்போடைய பண்ணக்கூடிய பிஸ்னஸ், அது ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து பத்தாம் இடம் பெரிய லெவலில் நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாக வர்றதுக்கு வாய்ப்பு. இதை முதல்லயே நான் சொன்னேன்.
இது அத்தனையுமே உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு செய்வார். ஒரு பக்கம் உங்களுக்கு ஜென்ம சனி ஏழரை சனியாக இருந்தால் கூட யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ மிகப்பெரிய லாபத்தையும் வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் உங்களுக்கு கொடுப்பார். இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் காதல் விஷயங்கள், உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு, நம்முடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள், மேரேஜ் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. இந்த காலங்களில் குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் உண்டு. யாரெல்லாம் ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நார்மலாக பண்ணுங்கள். எல்லா விதமான யூக வணிகங்களும் சுமாராக இருக்குது. கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும். உங்களுடைய சர்வீஸ் ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். கேது பகவான் ஆறாம் இடத்துல வருவார் வைகாசி நான்கு. அதுக்கப்புறம் உங்களுடைய வேலையில் மாற்றம் முன்னேற்றம் இருக்குது. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. உங்களுடைய ப்ரொஃபஷனல் ஜாபில் உங்களுடைய வேலை வாய்ப்புகளில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் முன்னேற்றம் இருக்கும். யாரெல்லாம் நீங்கள் ஆன்சைட் ட்ரை பண்ணணுமோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். வேலையில் இன்னர் சேஞ்சஸ் அல்லது வேலையில் ரோல் சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் வைகாசி நான்காம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் கேதுவும் உங்களுடைய ஆறாம் இடத்துல இருக்காரு. குறிப்பாக லோன் அவாய்ட் பண்ணுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சின்ன பிரச்சனை நல்லா டாக்டரை பாருங்க. இது இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப உங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம். இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் விநாயகரை கும்பிடுங்க, துர்க்கையும் அல்லது காளியும் தரிசனம் பண்ணுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. குறிப்பாக பைரவரையும் ஆஞ்சநேயரையும் விடாம கும்பிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு மகிழ்ச்சி சந்தோஷமான வாழ்க்கை அமையும். நன்றி, வணக்கம்.